இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 15ஐ நாம் வாசிக்கின்ற பொழுது முதலாவது வசனம் கேள்வியோடு கூட ஆரம்பிப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த முகப்பு வசனம், யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்ற கேள்விகளை நாம் பார்க்க முடியும். அதற்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற பதில் என்னவென்றால், மூன்று பாசிட்டிவான ஆக்டிவிட்டிஸை உடையவர்கள் அல்லது ஆட்டிடியூட்ஸை உடையவர்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். உத்தமனாய் நடக்கிறவன், நீதியை நடப்பிக்கிறவன், மனதார சத்தியத்தை பேசுகிறவன் என்று சொல்லிவிட்டு இன்னொரு மூன்று ஆட்டிடியூட்ஸை நாம் பார்க்கின்ற பொழுது does not do three negatives என்று நாம் இங்கே அறிய முடியும். ஆண்டவருக்கு முன்பதாக உத்தமனாய் நடக்கிறவன், நீதியை தன்னுடைய வாழ்க்கையிலே கை கொண்டு நடப்பிக்கிறவன், மனதார சத்தியத்தை பேசி அதன்படி நடக்கிறவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக does not do three negatives என்னவென்றால், இவர்கள் தங்கள் நாவினால் புறங்கூற மாட்டார்கள். தன்னோடு இருக்கிறவர்களுக்கு அல்ல தங்களை நம்பினவர்களுக்கு விரோதமாய் துரோகம் செய்ய மாட்டார்கள் அல்லது தீங்கு செய்ய மாட்டார்கள். தன்னுடைய அயலானை நிந்திக்க மாட்டார்கள். இன்னும் நாம் அடுத்த வார்த்தை கடந்து செல்கின்ற பொழுது துன்மார்க்கரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுவார்கள். தனக்கு நஷ்டம் வந்தாலும் ஆணையிட்டதை செய்பவர்கள். தன் பணத்தை வட்டிக்கு கொடாதவர்கள், பரிதானம் வாங்காதவர்கள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இப்படி இருப்பவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. நான்காவதாக, அவர்கள் உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசி நாவினால் புறங்கூறாமல் இருந்து அயலானுக்கு தீங்கு, தன்னோடு இருக்கிறவர்களுக்கு துரோகம் பண்ணாமல் இருந்து தீங்கு செய்யாமல் இருந்து அயலானை நிந்திக்காமல் இருந்து என்று சொல்லிக்கொண்டு வருகின்ற பொழுது இப்படிப்பட்டவர்கள் அல்லது இப்படி நடக்கிறவர்கள் அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். யார் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்குவான், யார் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்றால், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பிக்கிறவன், மனதார சத்தியத்தை பேசுகிறவனும், மற்றவர்களுக்கு ஒருவேளை தீங்கு செய்யாதவர்களும் அசைக்கப்படுவதில்லை. அவர்கள் கர்த்தரோடு கூட இருக்கக்கூடிய அந்த சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிற அனுபவத்திலே, பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே உத்தமனாய், நீதிமானாய், மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? ஒருவேளை நாம் ஒருவருக்கு ஒரு வாக்கை கொடுத்து விட்டு அதில் நஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து நான் பின்வாங்காம ஆணையிட்டதை, வாக்கு கொடுத்ததை நான் நிறைவேற்றுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? எல்லாவற்றுக்கும் மேலாக பணம் நிறையா இருக்குன்னு சொல்லி வட்டிக்கு கொடாமல் இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அது மாத்திரமல்ல, இன்னும் பல துறைகளிலே பணி செய்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள் பரிதானம் வாங்காமல் இருக்கிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து உத்தமனாய், நீதிமானாய், மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாக கர்த்தருடைய செய்கையாய் நாம் மாறிவிடுகின்ற பொழுது நாம் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையுள்ளவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, நீதிமான்களாக, மனதார சத்தியத்தை பேசி அதன்படி நடக்கிறவர்களாக, அது மாத்திரமல்ல பரிதானம் வாங்காதவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் பூமியிலே கர்த்தரோடு கூட இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கின்ற பொழுது நீங்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.